எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம திருக்கருகவூரில் அமைந்துள்ள GARBARATCHAMBIGAI அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் முக்கியமான வேண்டுதலான குழந்தை பாக்கியம் பெற நெய் மந்திரித்தல் மற்றும் சுகப்பிரசவம் அடைய விளக்கெண்ணெய் மந்திரித்தல், இந்த இரண்டு வேண்டுதலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கருகாவூரில் அமைந்துள்ள GARBARATCHAMBIGAI முல்லைவனநாத சுவாமி திருக்கோவில். இந்த அம்மனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, கருக்காத்த நாயகி அம்மன். கருவுற்ற பெண்களின் கருவை காக்கவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தருளும் இந்த கருக்காத்த நாயகி அம்மனின் இரண்டு முக்கியமான பிரார்த்தனைகளை பற்றி பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் பெற நெய் மந்திரித்தல். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு ரெண்டு செட்டு தேங்காய் வாழைப்பழம், ரெண்டு மாலை வாங்கிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள டோக்கன் போகிற இடத்துல குழந்தை பாக்கியம் பெற நெய் மந்திரிக்க வந்திருக்கோன்னு சொல்லிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா டோக்கன் வாங்குவாங்க. நம்ம அந்த டோக்கனை வாங்கிக்கணும். வாங்கினோம்னா நம்மக்கிட்ட ஒரு புக்கு, சாமியோட ஃபோட்டோ, பதினோரு விளக்கு கொடுப்பாங்க. பதினோரு விளக்கில் ஒம்பது விளக்கு அம்பாளுக்கும் ரெண்டு விளக்கு முல்லைவனநாத சுவாமிக்கும் ஏற்றணும். ஏற்றிட்டு ரெண்டு யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க தம்பதிகளாக போகலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட பேரண்ட்ஸு போகலாம், தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு முல்லைவனநாத சுவாமி கோவில் கருவறைக்கு போயிட்டு தேங்காய் வாழைப்பழம் மாலை சாத்தி சாமி கும்பிட்டுறணும். யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிடணும். அடுத்து அம்பாள் சன்னதிக்கு போகணும். அம்பாள் சன்னதிலையும் அதே மாதிரி இன்னொரு செட்டு தேங்காய் வாழைப்பழம் மாலை கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க சாமி பாதத்தில் வச்ச நெய் டப்பா கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. இந்த பிரசாதத்தை வீட்டில் வாங்கிட்டு போயிட்டு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அந்த நெய்யை தம்பதிகள் ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இந்த கோவிலுக்கு வர முடியாத நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த அட்ரஸுக்கு நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டு அட்ரஸை கொரியர் பண்ணிவிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபாய் நீங்கள் மணி ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க இந்த நெய் டப்பாவை உங்கள் வீட்டுக்கே கொடுத்து விடுவாங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வீட்டிலே நீங்கள் வச்சு சாமி கும்பிடலாம். இவங்க கொடுக்குற அந்த சின்ன நெய் டப்பாவை ஒரு அரை லிட்டர் நெய்யோடு கலந்து நாற்பத்தெட்டு நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தம்பதியர்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். நாற்பத்தெட்டாவது நாள் முடிவில் கண்டிப்பாக அவங்க குழந்தை பாக்கியம் பெறுவாங்க அப்படின்றது இந்த கோவிலோட மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. இந்த நெய் நம்ம சாப்பிட்றதுனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எப்பயும் போல் நீங்கள் இருக்கலாம், எதுனாலும் நீங்கள் சாப்பிட்லாம். எந்த ஒரு கட்டுப்பாடும் இந்த நெய்க்கு நமக்கு கிடையவே கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கணவன் மனைவி ரெண்டு பேருமே சாப்பிடலாம். ஒருவேளை கணவர் வேறு ஊருக்கு போயிட்டாலும் பரவாயில்ல, மனைவி தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதுதாங்க சரியான முறை.
இந்த பரிகாரம் பண்ணி பல பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவ தான் கருக்காத்த நாயகி, அதாவது GARBARATCHAMBIGAI அம்மா. இப்போ இரண்டாவது வேண்டுதலான சுகப்பிரசவம் அடைய விளக்கெண்ணெய் மந்திரித்தல். கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைய இந்த திருத்தலத்தில் விளக்கெண்ணெயை மந்திரிச்சு எடுத்துகிட்டு போனால் அவங்க சுகப்பிரசவம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸில் நம்ம தனியாக இதுக்கு ஃபீஸ் கட்டிட்டு ரெண்டு ரெண்டு சன்னதியிலையும் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதே மாதிரி விளக்கெண்ணெய் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு எப்போ பிரசவ வலி வருதோ அந்த சமயத்தில் அந்த விளக்கெண்ணெயை இந்த அம்பாளை மனசார நினச்சி வயிற்றுல தடவிக்கிட்டோன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் அடையும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மணி ஆர்டர் மூலமாக இந்த விளக்கெண்ணெயை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் மணி ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க.
இந்த ரெண்டு பிரார்த்தனையும் நீங்கள் எப்போனாலும் பண்ணலாம்.
இந்த கோவிலோட நடை திறப்பு நேரம் காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி வரை மற்றும் மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது வரை கோவில் திறந்திருக்கும்.
வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.